Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை இப்பொழுது நீதிமொழிகள் பதிமூணாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் மூலமாய் வருகிறது. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் பேசுகிற வார்த்தை என்றால், நீ விரும்புகிற காரியத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்கிறார். அது எப்படி என்றால், நீ விரும்பும் போது அல்ல, நான் உனக்கு எப்போது கொடுத்தால் அது உனக்கு நல்ல சுவையுள்ளதாய், அருமையாய், பலனுள்ளதாய், பரிபூரண நன்மையாய் இருக்கும் என்று தெரிந்து அந்த நேரத்தில் நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்கிறார். நாம் காத்திருக்கும் பொழுது ஒரு நமக்கு ஒரு கவலை தோன்றலாம், ஒரு துக்கம் மாதிரி வரலாம். ஆனாலும் கூட கர்த்தர் பேசுகிற வார்த்தையின்படி அதை கொடுப்பேன், ஆனாலும் கூட ஏற்ற நேரத்தில் அதை செய்வேன் என்று சொல்கிறார். அதனால் அத்தகைய காரியத்திற்கு நமக்கு பொறுமை தேவையாய் இருக்கிறது. எதிலும் சீக்கிரமாய் அவசரப்பட்டு கே போய்விடக்கூடாது. என்றால் சீக்கிரமாய் கேட்கிற எதுவுமே, கிடைக்கிற எதுவுமே நமக்கு அவ்வளவு பலனை தெரியாது. அதனுடைய அருமை நமக்கு, அத்தகைய அருமை நமக்கு தெரியாது. அதனால் நாம் காத்திருந்து எதையும் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அதற்காக அந்த பொறுமை வேண்டும் என்று சொல்லி தேவனை நோக்கி பார்த்து இப்பொழுது செபிப்போம். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் இருதயம் ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த காரியம் நடக்கவில்லையே என்று வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறோமே சுவாமி, தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்து மன்றாடி கொண்டிருக்கிறோமோ சுவாமி, அந்த காரியம் நடக்காமல் இருக்கிறபடியால் ஆண்டவரே எங்களுக்குள் ஒரு சிறிய துக்கம், சிறிய கவலை உருவாகி இருக்கிறது சுவாமி. அந்த கவலையை தேவனாகிய கர்த்தர் நோக்கி போட்டு ஆண்டவரே எங்களுக்கு பொறுமையை கொடுத்து தேவ ஆவியானவர் விரும்புகிற நேரத்தில் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை செய்கிற தேவன் அப்பா எங்களுக்கு ஆண்டவரே அந்த காரியத்தை செய்து தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்மை நம்பி இருக்கிறோம் இயேசப்பா, விசுவாசித்திருக்கிறோம் சுவாமி. தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று காத்திருக்கிறோம் இயேசப்பா. நாங்கள் இளைத்து போகாதபடிக்கு தேவன் உற்சாகத்தின் ஆவியை ஊற்றி ஆண்டவரே எங்களோடு பேசி அந்த காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று செபிக்கிறோம். அந்த காரியம் எங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே நல்ல பலனுள்ளதாய், சந்தோஷப்படுத்துகிறதாய், சமாதானம் உள்ளதாய், ஜீவ விருட்சத்தை போல் வளர்கிற காரியமாய் இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். தேவ ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஒத்தாசைக்காக, இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் ஒருவரும் சோர்ந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் அமைதியுள்ள நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை.